அட என்னப்பா இது, மும்பை ஸ்குவாடை பார்க்கும்போது பழைய கடப்பாறை மும்பை டீம் அப்படியே இருக்க மாதிரி இருக்கு. ஆமாங்க, வத வத வதன்னு வரிசையாக பேட்ஸ்மேன்ஸாக வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் மும்பையோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். மும்பையை பொறுத்த வரைக்கும் வில் ஜாக்ஸை தட்டி தூக்குனனால இவங்களுக்கு ஓப்பனிங்கில் கவலையே இல்லைங்க. இஷான் கிசான் போயிட்டாரு, இனி அடுத்து யார் இருக்கான்னு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரோஹித் சர்மா, Will Jacks இவங்க தான் ஓப்பனிங்கில் களமிறங்க வாய்ப்பு இருக்குது. Will Jacks போன சீசன்லேயே ஆர்சிபிக்காண்டி வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. இதனால ஒரு பக்கம் ஆர்சிபி ஃபேன்ஸ் இருந்துக்கிட்டு இப்பேற்பட்ட பிளேயரை போய் எடுக்காம விட்டுட்டீங்களேப்பான்னு திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது Will Jacks வந்து மும்பைக்காண்டி என்ன பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். மும்பையோட ஓப்பனிங் இப்படி இருக்கா, அடுத்து மிடில் ஆர்டரை பார்க்கும்போது தான் பக்கு பக்குன்னு இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வத வத வதன்னு பேட்ஸ்மேனாக இருக்காங்க. ஆல்ரெடி டி டுவெண்ட்டியில் பட்டையை கிளப்பிட்டு இருக்க திலக் வர்மா இருக்காரு, டி டுவெண்ட்டி கேப்டனான சூரியகுமார் யாதவ் இருக்காரு, அதிரடி பேட்ஸ்மேன் நமன்தீர் வந்து இருக்காரு. இதெல்லாம் விட மும்பையோட கேப்டன் ஹர்திக் பாண்டியா வந்து இருக்காரு. வத வத வதன்னு எல்லாருமே அதிரடியான பேட்ஸ்மேன்ஸாக வந்திருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ஒரு கவலையாக இருக்குது. ஏன்னா சிஎஸ்கே டீமை பாருங்க, ஒரு பவர் ஹிட்டர் கூட மிடில் ஆர்டரில் வந்து இல்லை. எல்லாருமே ஒரு நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய பிளேயர்ஸை தான் வந்திருக்காங்க. ஆனால் மும்பை டீமில் வரிசையாக பவர் ஹிட்டர்ஸாக தான் வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே அதிரடியாக விளாண்டாங்க அப்படின்னா எம்புட்டு ஸ்கோரை எடுப்பாங்கன்னு நீங்களே நினச்சி பாருங்க. அந்த அளவுக்கு அதிரடியான பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே மும்பை டீம்ல தாங்க இருக்காங்க. இப்போ அதுக்கப்புறம் மும்பை டீம்ல விக்கெட் கீப்பர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராபின் மின்ஸை வந்து இவங்க டீம்ல போட வாய்ப்பு இருக்கு. இல்லை வேற ஆப்ஷனை பயன்படுத்தணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபாரின் பிளேயரை டிராப் பண்ணிட்டு ரிக்கல்டனை வந்து உள்ள கொண்டு வர வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ரிக்கல்டனு அப்படியே டீகாக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கக்கூடிய பிளேயரு, நல்ல விக்கெட் கீப்பிங் பண்ணக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனாக தான் ரிக்கல்டன் வந்திருக்காரு. அதனால தான் இவரை வந்து மும்பை தட்டி தூக்கியிருக்காங்க. இவரை கூட டீமில் போட வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் மும்பையோட ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு பஞ்சமே இல்லைங்க. ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு வரிசையாக ஃபாஸ்ட் பவுலர்ஸாக வந்திருக்காங்க. சொல்லவே வேணாம், நம்மளோட பும்ரா வந்திருக்காரு. இவர் ஒத்தாலே போதும் எல்லாரோட சோழியை முடிக்கிறதுக்கு. பும்ரா கூட வேற யாரெல்லாம் இருக்காங்க, ட்ரெண்ட் போல்ட் இருக்காரு, தீபக் சாகர் இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து மும்பைக்கு அதிகமாக இருக்காங்க. நம்ம சிஎஸ்கேவோட செல்லப்பிள்ளை வேற மும்பைக்கு வந்துட்டாரு. இவர் என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். அந்த அளவுக்கு இப்போ மும்பையோட ஸ்ட்ராங் என்ன அப்படின்னா மிடில் ஆர்டரும் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஃபாஸ்ட் பவுலர்ஸும் இவங்க கிட்ட நல்லா வந்து இருக்காங்க. ஸோ இதெல்லாமே மும்பையோட பாசிட்டிவாக வந்துருக்கு. இதை வந்து சொன்னவுடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னங்க மும்பையை பற்றி பாசிட்டிவாக அடிக்கிட்டே போகிறீங்க, மும்பை கிட்ட நெகட்டிவ் ஒன்றுமே இல்லையா அப்படின்னு கேட்கலாம். மும்பை கிட்டே நெகட்டிவ் வந்துருக்குங்க. என்னன்னா இவங்க கிட்ட இந்தியன் ஸ்பின்னர்ஸ் வந்து இல்லைங்க. இவங்க கிட்ட ஸ்பின்னர்ஸ் வந்து இருக்காங்க. ரெண்டுமே ஃபாரின் ஸ்பின்னர்ஸாக தான் வந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து சாண்ட்னர் வந்து இருக்காரு, இன்னொருத்தர் ஆப்கானிஸ்தான் பிளேயரான ஆலா காசன்ஃபர் வந்து இருக்காருங்க. இவங்க கிட்ட இந்தியன் ஸ்பின்னர்ஸ் இல்லாதது ஒரு பெரிய டிராபேக்காக வந்திருக்கு. இதுக்கும் சிஎஸ்கேக்கும் மும்பைக்கும் நல்ல ஒற்றுமை வந்துருக்குங்க. ஏன்னா நம்ம சிஎஸ்கே ஸ்குவாடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சிஎஸ்கே கிட்ட இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து இல்லை, நம்ம கிட்ட அன்டெஸ்டட் பவுலர்ஸ் தான் வந்திருக்காங்க. அவங்கள வச்சு தான் பெர்ஃபார்ம் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துருக்கு. இதே மும்பை பக்கம் வந்தோம் அப்படின்னா இவங்க கிட்ட இந்தியன் ஸ்பின்னர்ஸ் வந்து இல்லை, ஃபாரின் ஸ்பின்னர்ஸ் தான் வந்திருக்காங்க. ஆனால் ஆன் பேப்பரில் மும்பையோட ஸ்குவாடை பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமான ஸ்குவாடாக வந்து மும்பை வந்திருக்காங்க. ஏலத்தில் கம்முன்னு இருந்தாலும் எந்தெந்த பிளேயர்ஸ் எடுக்கணுமோ கரெக்டாக பிக் பண்ணி சூப்பராக டீமை வந்து செட் பண்ணியிருக்காங்க. போன தடவை வேற மும்பை டீம் மிகப்பெரிய விமர்சனத்துக்கு வந்து உள்ளானாங்க. ஹர்திக் பாண்டியாவோட கேப்டன்சி சரியில்லை, மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு. அந்த ஒரு விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த சீசனில் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மும்பையோட பிளேயிங் லெவனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை தவிர்த்து வேறு எந்த பிளேயர் இன்க்ளூட் பண்ணால் நல்லாயிருக்கும், எக்ஸ்க்ளூட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.